திவாகர் இருந்த வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலயும் சரி, அவன் ஒரு கேஸ்டிஸ்ட், சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவன் அப்படின்ற பிராண்டிங்கை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு வலு சேர்க்கிற விதமாக அவனும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தகுதி, தராதரம், ரேஞ்சு அப்படின்ற வார்த்தைகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தான். விஜய் சேதுபதி அவர்கள் கூட வீக்கெண்ட் எபிசோட்ல அடுத்தவங்க தகுதியை பத்தி, தராதரத்தை பத்தி பேசுறதுக்கு நீங்க யார் சார் அப்படின்னு கண்டிச்சு கூட இருப்பாரு. அந்த வரிசையில இப்ப விஜே பார்வதியும் இப்படி ஒரு விஷயத்தை செய்வாங்கன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. கமருதீன், ஆரோரா சின்க்ளர் மற்றும் விக்கல்ஸ் விக்ரம் இவங்க 3 பேருக்கு நடுவுல பெட்ரூம்ல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அப்ப கமருதீன் வந்து சொல்றாரு விஜே பார்வதியை பத்தி, நான் வந்து என்னோட ஃபேமிலின்றது வெல் செட்டில்டு ஃபேமிலி, எங்க அப்பா வந்து இங்க சொத்து வாங்கியிருக்காரு, அங்க சொத்து வாங்கியிருக்காரு, நான் என்ன பண்ணாலும் என்னுடைய குடும்பம் என்ன காப்பாத்திரும், ஏன்னா என் குடும்பத்துல இருக்கிறவன் எல்லாருமே அட்வொகேட்டு அப்படின்னு தன்னுடைய பெண்மையின் பெருமை பத்தி பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து அளந்து விட்டுருக்குறாங்க. நாங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய நேட்டிவ் வந்து திருநெல்வேலி, ப்ராப்பர் திருநெல்வேலி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. கமருதீன் சொல்றான், ப்ராப்பர் திருநெல்வேலினா அவங்க எதை மீன் பண்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரமா பார்த்து கேட்கறான். ஆமா, நீங்க வந்து பழகிறத குறைச்சிக்குங்க, அவங்க கிட்ட அதிகமா வச்சுக்காதீங்க அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரமும் வந்து கமருதீன் கிட்ட சொல்றான். இந்த கமருதீனுக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் எப்படி ஒரு பாண்டிங் கிரியேட் ஆச்சுன்னா, விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்லயே விஜய் சேதுபதி அவர்கள் விக்கல்ஸ் விக்ரம வந்து நீங்க வளர்ப்பை பத்தி பேசுனது தப்பு அப்படின்னு சொன்னப்ப கமருதீன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு நான் அப்படி மீன் பண்ணல அது இதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து இணக்கமாயிட்டாங்க. இணக்கமாயி விஜே பார்வதியை பத்தி பேக் பைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பெட்ரூம்ல தொடருது. அப்ப வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்றான், நீங்க அவங்க கூட வச்சுக்காதீங்க அப்படின்னு. சரி, இதுக்கப்புறம் நானும் அவங்க கூட பழகல அப்படின்ற முடிவுக்கு கமருதீன் வர்றான். டேய், இவ்வளவு நாள் அந்த பொண்ணோட டிராவல் பண்ணிட்டு எப்படா விக்கல்ஸ் விக்ரமோட சேர்ந்து அந்த பொண்ணை நீ உன்னால குறை சொல்ல முடியுது? ப்ராப்பர் திருநெல்வேலி அப்படிங்கிறது தப்பான வார்த்தையாடா? டேய், சென்னையில இருக்கிறவன் நீங்க எங்க இருக்கிறீங்கன்னா நாங்க ப்ராப்பர் சென்னை அப்படின்னு சொல்லுவான். ப்ராப்பர் சென்னைனா என்ன அர்த்தம்னா, நான் சென்னை சிட்டில இருக்கிறேன், அவுட்டர்ல இல்ல. நான் வந்து ஈக்காடு தாங்கல்லையோ, அங்க வந்து ரொம்ப அவுட்டர் கூடுவாஞ்சேரியிலையோ, திண்டிவனத்திலயோ நான் இல்ல. நான் இருக்கிறது ப்ராப்பர் சென்னைனா நான் டி நகர்ல இருக்கேன், அண்ணா நகர்ல இருக்கேன், பிரைம் ஆஃப் the Chennai ஏரியால இருக்கேன் அப்படின்னு சொல்றதை தான்டா ப்ராப்பர் சென்னைன்னு சொல்லுவாங்க. ப்ராப்பர் திருநெல்வேலினா திருநெல்வேலி மாவட்டம் கிடையாது, நான் திருநெல்வேலி சிட்டில இருக்கிறேன் அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக அந்த பொண்ணு சொல்லியிருக்கும்டா. அதை இவனுங்க எடுத்துக்கிட்டு ப்ராப்பர் திருநெல்வேலினா, ஏன்னா திருநெல்வேலியில ஒரு தரப்பு தான் இருக்கா, ஒரு கம்யூனிட்டி தான் அங்க திருநெல்வேலியில இருக்காங்களா மெஜாரிட்டியா? டேய், திருநெல்வேலியில நிறைய கம்யூனிட்டி இருக்காங்க. ப்ராப்பர் திருநெல்வேலின்னு அந்த பொண்ணு அட்ரஸ் பண்றது திருநெல்வேலி சிட்டியா கூட இருக்கலாம்டா. அதை எப்படியெல்லாம் திரிச்சு ஒரு சாதிய கட்டமைப்பை அப்படியே பார்வதி மேல திருப்பி விட்டாங்க. இது வரைக்கும் திவாகர் வந்து கேஸ்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வாங்கி வச்சிருந்தாரு. அவர் வெளியில போயிட்டாரு. இப்ப திவாகர் கூட சேர்ந்து பயணிச்ச விஜே பார்வதிக்கு கேஸ்டிஸ்ட்ன்ற பிராண்ட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப கானா வினோத் ஒரு சில பேருக்குலாம் வெளியில பிஆர் இருக்காங்கல்ல, அவனுங்களுக்கு முழு நேர வேலையே 24/7 உட்காந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரு சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிறா அப்படிங்கிறத பற்றி வெளியில உட்காந்து பேசுறதுதான். அவங்க எல்லாரும் விஜே பார்வதி வந்து ஒரு கேஸ்டிஸ்ட், சாதிய மனநல கொண்டவ, அதனாலதான் அவ திவாகரோட பழகிட்டு இருந்தா அப்படின்னு ஒரு பிராண்டிங்கை விஜே பார்வதிக்கு எதிராகவும் இவங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இவங்க தான் விஜே பார்வதிக்கு கேஸ்டிஸ்ட்னு ஒரு பிராண்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, எஃப்ஜேவும் கானா வினோத்தும் கார்டன் ஏரியால உட்காந்துக்கிட்டு விஜே பார்வதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல எஃப்ஜே சொல்றான், பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நீ ஒரு விஷயம் பேசுற அப்படின்னா அந்த விஷயத்துல இருந்து ஒரு பாயிண்ட்டை பிடிச்சு அந்த கான்வர்சேஷனை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவா. அவ அப்படி பேசும்போது நீ ஒரு கவுண்டர் கொடுப்ப, அந்த கவுண்டர்ல இருந்து ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அதை இன்னும் பெருசாக்கிடுவா. அவகிட்ட நீ பேசாம அமைதியா இருந்து பாரு, அவளே அடங்கிருவா அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு கானா வினோத் சொல்றான், அப்படி நம்ம அமைதியா இருந்துட்டா அது ஒரு மாதிரி இருக்காது, அவ பேசுறப்ப நம்மளும் கவுண்டர் கொடுத்தா தானே, பேசினா தானே நல்லா இருக்கும். இல்லைண்ணே அதுதான் அவளோட ஸ்ட்ரென்த்தா இருக்கு, அவட்ட பேசி பல பேர் மொக்கம் வாங்கிட்டு போறான், அவகிட்ட வாயை கொடுக்காம அமைதியா கடந்து போறதுதான் சரியா இருக்கும், அதுதான் பார்வதிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தக்க செருப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசுறான். ஏண்டா டேய், நீ கணிச்சதெல்லாம் கரெக்டு தான், பார்வதி அப்படி ஒரு விஷயத்த தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஆனா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு 43 நாள் ஆயிருக்கடா எஃப்ஜே, இதுக்கப்புறம் நீ வயசுக்கு வந்தா என்ன வரலடா என்ன. அதுக்கப்புறம் சொல்றா, அவ பேசி முடிச்சுட்டு சண்டையெல்லாம் முடிஞ்சதும் அவன் வந்து திவாகர் கிட்ட போய் கார்டன் ஏரியால உட்காந்து, அண்ணே இவங்க இப்படித்தானே இப்படித்தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருப்பா, அது வந்து அவளுடைய ஸ்ட்ராட்டஜி, இதுதான் அவளுடைய கேம் பிளே அப்படின்னு சொல்லியிருப்பான். இவன் சொன்னது ஓரளவுக்கு உண்மையும் கூட. இன்னொரு விஷயம் சொல்றான் எஃப்ஜே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் திவாகர் இருந்தாரு, அதுக்கப்புறம் திவாகர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருப்பா சண்டை நடந்ததுக்கு அப்புறம், இதுக்கப்புறம் புலம்புறதுக்கு எந்த வேலையும் இல்ல, பாத்தியா ஆரோரா சின்க்ளார்ட்ட உட்காந்து கொஞ்சி கொலாவி பேச ஆரம்பிச்சுட்டா, நேத்து விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு செஞ்சு விட்டாரு ஆரோரா மேட்டர்ல, இப்ப வந்து ஆரோரா கிட்ட போய் பாலிசா பேசி அவளை வந்து அவ வழிக்கு கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறா பாரு, இப்ப திவாகர் இல்லாம போனதுனால அவ யாரையும் நம்பி போய் வந்து பேக் பைட்டிங் பண்ண மாட்டா. அதுக்கு கானா வினோத் சொல்றான், அதான் திவ்யா கணேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் பேச போறா, அவ நம்ப மாட்டா அப்படின்னு கரெக்டா அப்சர்வ் பண்ணிருக்கான். டேய் நீ அப்சர்வ் பண்ணது கரெக்ட் தான்டா எஃப்ஜே, பார்வதியோடைய ஸ்ட்ராட்டஜி அதான், ஆனா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு 43 நாள் ஆயிருக்கு பாரு, இதுக்கப்புறம் பார்வதிக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுத்து நீ எல்லாம் பண்ணி முடியறதுக்குள்ள ஷோ முடிஞ்சிரும், அவளும் டைட்டில வாங்கிட்டு போயிருவா, அதுக்கப்புறம் நீ மணியாடிட்டு தெரிய வேண்டியதுதான். இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில உக்காந்து விஜே பார்வதிக்கு எதிரான வன்மங்களை கக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா விஜே பார்வதிக்கு மிகப்பெரிய அளவுல நெகட்டிவிட்டி இருந்துச்சு. எப்ப வரைக்கும் அப்படின்னா அவங்க கண்ணுல அடிபடுற வரைக்கும். எப்ப இந்த சபரின்றவன் மேன் ஹேண்ட்லிங் பண்ணி பிளான் பண்ணி விஜே பார்வதியை பிடிச்சி தள்ளி விட்டு காலில் மிதிச்சு பயங்கரமா அவங்கள ஹர்ட் பண்ணானோ, அதுக்கப்புறம் மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது விஜே பார்வதி பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. இதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு செஞ்சாரு.
அட் the same time உங்களுக்கு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்கு. கண்ல அடிபட்டாலும் நீங்க ஒரு கம்பேக் குடுத்து வேற லெவல்ல ஒரு கேம் ஆடுனீங்கன்னு சொல்லி அப்ரிஷியேட்டும் பண்ணாரு. அதுக்கப்புறம் வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து விஜே பார்வதிய பயங்கரமா ரோஸ்ட் பண்ணது, கண்ல அடிபட்டது, சபரியுடைய டவுன்ஃபாலு, அதுக்கப்புறம் திவாகர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினது, இது எல்லாமே விஜே பார்வதிக்கு மிகப்பெரிய அளவுல சாதகமா முடிஞ்சிருக்கு. ஏன் திவாகர் வெளில போனது விஜே பார்வதிக்கு சாதகம்னு சொல்றேன்னா, கிட்டத்தட்ட திவாகரை வந்து ஆதரிக்கிற ஒரு தரப்பு இருக்காங்க. அந்த தரப்பு திவாகருடைய வெளியேற்றத்திற்கு பிறகு கண்டிப்பாக உறுதியாக விஜே பார்வதிக்கு தான் அவங்களுடைய ஆதரவை கொடுப்பாங்கன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா 40 நாளா இவங்க 2 பேருக்குள்ளதான் ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு. திவாகர் வேற யாரு கூடயும் ஒரு நல்ல பாண்டிங்கை கேரி பண்ணலன்றது தான் மறுக்க முடியாத உண்மை. அப்போ திவாகருடைய ஆதரவாளர்களும் விஜே பார்வதிக்கு வந்து வலு சேர்க்க போறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மக்கள் சப்போர்ட்டோட விஜே பார்வதி ஒரு கேமை ஆட போறாங்கன்றது தான் மறுக்க முடியாத உண்மை. அப்ப இவனுங்க உள்ள உட்காந்துக்கிட்டு விஜே பார்வதிக்கு எதிராக ஒரு சதியை பண்ணிக்கிட்டு கேஸ்டிஸ்ட்னு ஒரு பிராண்டை பண்ணிக்கிட்டு ப்ராப்பர் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி சிட்டி அதை மென்ஷன் பண்ணி சொன்னதை சாதிய ரீதியாக உள்ள கட்டமைச்சிட்டாங்க. அதை வெளியில வந்து பிஆர் கும்பல் கேஸ்டிஸ்ட் பார்வதி, திவாகர் போயிட்டா என்ன, இங்க பாருங்க இன்னொரு ஜாதியவாதி அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ப்ரொபகாண்டா பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மக்கள் தெளிவாக இதை கேமா கேமா பாருங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸை தான் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். சரி, விஜே பார்வதிக்கு எதிரான குரல்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எழுந்திருக்கு. FJ வந்து விஜே பார்வதியுடைய ஸ்ட்ராட்டஜியை பத்தி கானா வினோத் கிட்ட சொன்னது, கமருதீன் வந்து ஒரு ஜாதிய அடையாளத்தை பார்வதிக்கு கொடுத்தது, இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.